ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பெயர் வெண்ணிலா. Welcome to Vennila Veetu Virundhu. இன்றைக்கு பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பரோட்டாக்கு சைடிஷ்ஷாக சால்னா, தக்காளி சால்னா எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபியை செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் அரை கிலோ மைதா மாவை சேர்த்துக்கலாம். மாவுக்கு நடுவில் கொஞ்சம் இடத்த விட்டுக்கலாம். பாருங்கள், இது மாதிரி அந்த இடத்துல முதல்ல பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் சால்ட்டை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 3 தேக்கரண்டி நெய்யை சேர்த்துக்கலாம். நெய்யை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து பிசைஞ்சிக்கலாம். மாவில் தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த நெய்யும் சால்ட்டும் பேக்கிங் சோடாவும் எல்லா இடத்துக்கும் வரா மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட ஒரு கால் கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். விருப்பமுள்ளவர்கள் முட்டை சேர்த்து கூட மாவு பிசையலாம். மாவு சாஃப்டாக வரத்துக்கு நம்ம இப்போ பேக்கிங் சோடா சேர்த்துருக்க தொட்டு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். பரோட்டாக்கு மாவு பிசைகிறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்க்கணும். முதல்ல ஸ்டிக்கியாக மாவு பிசையணும். அதுக்கப்புறமா தான் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். மாவு பிசைகிறப்போ முதல்ல கைகளில் மாவு ஒட்டும். அப்புறம் நம்ம இழுத்து பிசைகிறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சாஃப்டாகி மாவு கைகளில் ஒட்டாமல் இருக்கும். இந்த அரை கிலோ மாவுக்கு 100 ml தண்ணி போதுமானது. பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. கையில் மாவும் ஒட்டலை. நல்லா சாஃப்டாக வர்ற வரையும் நம்ம இழுத்து இழுத்து பிசையணும். குறைஞ்சது 10 நிமிடமாவது நம்ம மாவு பிசையணும். நல்லா இழுத்து மாவை பிசைஞ்சாச்சு. மாவு நல்லா சாஃப்டாகி போச்சு. கைகள்லேயும் ஒட்டலை. அழுத்தி பார்த்தா மாவு இது போல் நல்லா சாஃப்டாக உள்ளே போகணும். இந்த மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் நெய்யை சேர்த்துடலாம். எல்லா பக்கமும் நெய்யை தடவி வச்சுட்டு ஒரு லிட்டு வச்சு மூடி வச்சிடலாம். இந்த மாவு நல்லா அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ பரோட்டாக்கு சைட் டிஷ்ஷாக சாலனா செய்திடலாம். ஒரு ஃபேனை ஸ்டவ்வில் வச்சிடலாம். 3 ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் நம்ம சேர்க்க வேண்டிய மசாலா பொருட்களை பாருங்கள். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை 2 துண்டு, மராத்தி மொக்கு 2, 2 ஏலக்காய், 2 பீஸ் பிரிஞ்சி இலை, 4-5 கிராம்பு. அவ்வளோதாங்க. மொத்தமாக எண்ணெயில் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடேறின உடனே இப்போ இந்த மசாலா பொருட்களை அதை போட்டு வறுத்துக்கலாம்.
நல்லா பொன்னிறமாக வறுத்து விட்டுக்கலாம். இந்த பொருளெல்லாம் சீக்கிரமாக கருந்துடும். அதனால் தீயை குறைச்சி வச்சு வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பொருளெல்லாம் நல்லா வறுந்துடுச்சு. இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க, இல்லாட்டி பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்குங்க. வெங்காயம் 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு 3 தக்காளியை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலா பொருள்களோட வெங்காயம் தக்காளி நல்லா சேர்ந்து வதக்கி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதோட ஒரு 5-6 முந்திரியை சேர்த்துக்கலாம். கால் மூடி தேங்காவை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கெசகசாவை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா இந்த சூட்டுலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது சூடு ஆறின உடனே மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு பெரிய மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு அரை கப்பு தண்ணியை சேர்த்து அரைக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சா போதும். இந்த அரைச்ச பொருள்கள் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சிடலாம். 3 ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயிலை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் சோம்பை சேர்த்துக்கலாம். சோம்பு பொரித்த உடனே 2 வெங்காயம், ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் லேசாக வறுந்த உடனே தக்காளியை சேர்த்துக்கலாம். 2 தக்காளி சேர்த்துருக்க, நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம இதோட டொமேட்டோ கெச்சப் சேர்க்க போகிறோம். டொமேட்டோ கெச்சப் இல்லாதவர்கள் கூட 2 தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சிறிதளவு வதங்கின உடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி, ஒரு ஸ்பூன் பூண்டு விழுதுகளை சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகணும், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதோடவே ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், விருப்பம் இருக்கவங்க மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கல் உப்பை சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பதம் வரும்பொழுது நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே 2 வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லா பொருட்களும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 2 நிமிஷம் நல்லா வதங்கணும். பச்சை வாசனை போகணும். காரம் உப்பெல்லாம் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூட குறைய சேர்த்துக்குங்க. பாருங்கள், இந்த கிரேவி அதுக்குள்ளே இருக்க தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இந்த பக்குவம் வந்தவுடனே நம்ம சால்னாக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 7லேருந்து 8 பேர் சாப்பிட்ற மாதிரி சால்னா வைக்க போகிறேன். 1 லிட்டர் தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டவுடனே ஒரு மூடியை போட்டு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கிரேவி நல்லா கொதிக்குது. எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வரதை பார்க்கலாம். இந்த மாதிரி தருணத்தில் ஒரு ஸ்பூன் சுகரை சேர்த்துக்கலாம். இதுவும் உங்களோட ஆப்ஷனல் தான், தேவைப்படுறவங்க மட்டும் சேர்த்துக்கலாம். ஹோட்டல் ஸ்டைலில் அருமையான தக்காளி சால்னா ரெடி ஆயிடுச்சு. இது பரோட்டாக்கு மட்டுமில்லை, பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, ஈவன் ரைஸு கூட நம்ம தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. கடைசியாக சால்னாக்கு தேவையான கொத்தமல்லி ஒரு கட்டி எடுத்து பொடுசாக அரிஞ்சு இதோடு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் கிளாஸான தக்காளி சால்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பரோட்டாவை போட்டு எடுத்துக்கலாம். அப்படியே வாசனை தூக்குது. பையன் வேலையிலேருந்து வந்துட்டான், பசிக்குதுன்றான். இப்போ பரோட்டாவை போட்டுடலாம். 1/2 அன் ஹவர் மேலே ஆயிடுச்சு. பரோட்டா மாவு நல்லா ஊறிடுச்சு. மாவை பிசைகிறதுக்கு என்னோடய கிச்சன் மேடை செராமிக் கல் நல்லா சுத்தம் செய்துட்டு 2 ஸ்பூன் எண்ணெயை தடவி வச்சிடலாம். இப்போ நம்ம அடித்து மாவை பிசைஞ்சிக்கலாம். இது போல் ஃப்ரீயாக இடம் இருந்தால் தான் நம்ம மாவை நல்லா அடித்து பிசைய முடியும். இது போல் இழுத்து இழுத்து சாஃப்டாக நல்லா பிசைஞ்சிக்கலாம். குறைஞ்சது 10 நிமிஷமாவது மாவை நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்த மாவை சிறு உருண்டைகளாக எண்ணெய் தடவி உருட்டி வச்சுக்கலாம். மொத்தம் நமக்கு ஒரு 15 உருண்டைகள் வந்தது. இது போல் உருட்டி வச்ச மாவுகள் மேலே எண்ணெயை தடவி மூடி வச்சிடலாம். இப்போ ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து நம்ம பூரி கட்டையில் வச்சு தேய்ச்சிக்கலாம். நம்மளால் எவ்வளோ நைஸாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ நைஸாக தேய்ச்சிக்கலாம்.
இது போல் நைஸாக தேய்ச்ச பரோட்டாவை பாருங்கள், கவனமாக இது போல் நல்லா சுருட்டிக்கணும். நல்லா இழுத்து எவ்வளோ தூரம் இழுத்து சுருட்டுறோமோ அவ்வளோ நைஸாக வரும். லேயர் லேயராக வரணுன்னா இது போல் நல்லா நைஸாக சுருட்டி மடித்து வைக்கணும். இதே போல் இன்னொரு பரோட்டாவை தேய்க்கிறத பாருங்கள். இதே போல் எல்லா பரோட்டாவும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது போல் எல்லா பரோட்டா மாவையும் தேய்ச்சி நல்லா உருட்டி வச்சாச்சு. இது போல் உருட்டி வச்ச மாவை கையால் லைட்டாக தட்டி விட்டு பூரி கட்டையால் லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கலாம். கையில் கட்டையிலலாம் நல்லா எண்ணெய் தடவிக்கணும், அப்போ தான் ஒட்டாமல் வரும். இதை ரெடி பண்ணிக்கிட்டே பக்கத்தில் ஒரு தோசைக்கல் ஸ்டவ்வில் வச்சாச்சு. தேய்த்த பரோட்டாவை எடுத்து தோசைக்கல்ல சுட்டு எடுத்துக்கலாம். மாவு பிசைகிறப்போ நம்ம நெய் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம ஆயிலை சேர்த்துக்கலாம். நல்லா 2 ஸ்பூன் ஆயிலை சேர்த்து ரெண்டு பக்கம் நல்லா ஃப்ரைடாக சுட்டு எடுக்கலாம். இது போல் நல்லா ஃப்ரைடாக பரோட்டாவை சுட்டுடலாம். இது போலவே எல்லா பரோட்டாவும் தேய்த்து தோசைக்கல்லில் போட்டு நல்லா மொறு மொறுன்னு சுட்டு எடுத்துக்கலாம். பொறுமையாக சுட்டால் தான் பரோட்டா நல்லா வேகும் உள்ளெல்லாம். அதனால் நிதானமாக நின்று சுடணும். முதல்ல 4 பரோட்டா சுட்டு எடுத்தாச்சு. அதை இந்த கல்லுலேயே வச்சு நல்லா கடைகளில் தட்டுவது போல் தட்டிக்கலாம். இது போல் கைகளை வச்சு நல்லா ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து தட்டி விடணும். பாருங்கள், பரோட்டா நல்லா லேயர் லேயராக பஞ்சு போல் வருது.
இதே போல் எல்லாம் சுட்டெடுத்த பரோட்டாக்களை நல்லா கை வச்சு சூட்டோடு சூடாக நல்லா சுட சுட போட்டு கையில் தட்டினங்க. நல்லா பரோட்டா லேயர் லேயராக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ பரிமாறிடலாம். நம்மளும் டேஸ்ட்டு பார்த்துடலாம்.
இன்றைக்கு நம்ம சுட்டு இருக்க பரோட்டா நல்லா ஸ்மூத்தாக பஞ்சு பஞ்சாக லேயர் லேயராக இருக்குது பாருங்கள். அடுத்ததாக நம்ம செய்து வச்சுருக்க தக்காளி சால்னாவை அதில் சேர்த்துக்கலாம்.
மகன் வேலையிலேருந்து வந்துட்டான், டேஸ்ட்டு பார்க்க கொடுக்கலாம். எழில் இன்னைக்கு வீட்டிலே செய்திருக்க பரோட்டா டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்லு.
இன்னைக்கு பரோட்டா ரொம்ப சாஃப்டாக நல்லா ஊறி சாப்பிட்றோம். டேஸ்ட்டு வேற லெவலு, பெஸ்ட்டு. இதுக்கப்புறம் எங்கள் அம்மாவை பரோட்டாவை செய்ய சொல்ல போகிறேன்.
சால்னா எப்படி இருக்கு?
சால்னா அதுக்கேற்ற மாதிரி பரோட்டாக்கு ஒய்ஃபு சால்னா, சால்னா ஹஸ்பண்ட் வந்து பரோட்டா. ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. பரோட்டாவோட நான் செலிப்ரேட் பண்ணுறேன்.
இன்றைக்கு ஒரு அருமையான டேஸ்ட்டில் ஹோட்டல் ஸ்டைலில் பரோட்டாவும் தக்காளி சால்னாவும் செய்திருக்கேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.